அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் உங்கள் பழனி ஜெயம் வேணுகோபால். கேது திசை கெடுதல் செய்யுமா அப்படிங்கிற தலைப்பில் இன்றைக்கி பேசலாம். பொதுவாக கேது அப்படின்னாலே எல்லோரும் எதிர்பார்க்குறது, கேது தசை நடந்தால் ஜாதகர் கல்யாணம் பண்ணக்கூடாது, கேது தசை நடந்தால் ஜாதகர் தொழிலில் பெரிய அளவில் சாதிக்க முடியாது, கேது தசை நடந்தால் உறவுகளுக்குள் பிரிவு ஏற்படும், கேது திசை அப்படிங்கிறது ஜாதகருக்கே ஒரு வேண்டா வெறுப்பாக நடந்து கொண்டிருக்கும், மொத்தத்தில் ஜாதகர் வாழ்க்கையே புரட்டி போட்டு விடும், பெரிய லெவலில் பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருந்தால் பிஸ்னஸில் வீழ்ச்சி ஏற்படும், இந்த மாதிரி நிறையா விஷயங்கள் ஒவ்வொருத்தரும் சொல்லியிருப்பாங்க. பொதுவாக எல்லோரும் நினைக்கிறது கேது திசை வந்தால் ஒரு மனுஷனை ஒரு ஆட்டி வச்சிரும் அப்படிங்கிறது எல்லாத்துடைய எண்ணமாக இருக்கிறது. கேது எப்பயுமே பொருளாதாரத்துக்கு சப்போர்ட் பண்ண மாட்டார், அதை புரிஞ்சுக்கணும். ஒரு மனித வாழ்க்கையில் செய்யக்கூடிய தவறுகளுக்கு உணர்ந்து தன்னை மாற்றிக்கொள்ள கேது திசை ஒரு அற்புதமான வாய்ப்பாக அமையும். பொருளாதாரத்தில் பெரிய வளர்ச்சியை தராமல் ஜாதகர் தன்னைத்தானே புடம் போட்டுக்கொண்டு நம்ம என்ன தப்பு பண்ணுறோம், என்ன சரி பண்ணுறோம், எதை அவாய்ட் பண்ணணும், எதை அக்செப்ட் பண்ணணும், எதை ஃபாலோ பண்ணணும், எதை கட் பண்ணணும், இந்த மாதிரி விஷயங்கள் ஜாதகருக்கு உணர வச்சு வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய பக்குவத்தை கேது தசை கண்டிப்பாக தரும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து கிடையாது. கேது திசைங்கிறது 7 வருஷம்தான். செவ்வாய் போல தான் கேது செயல்படுவார் அப்படின்னு நம்ம படிச்சிருக்கோம். அப்போது கேதுங்கிறவர் நீங்கள் எந்த நபராக இருந்தாலும் சரி, எந்த தொழில் பண்ணவராக இருந்தாலும் சரி, கேது திசை பொருளாதாரத்தில் சப்போர்ட் பண்ணாது. ஆனால் சில பேர்த்துக்கு கேது திசை யோகத்தையும் தரும் அப்படிங்கிறத நம்ம மறக்கக்கூடாது. எல்லாமே அவங்கவுங்க தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து தான் பலன்கள் மாறும். கேது ஒருத்தருக்கு யோகியாக இருந்து, கேது ஒருத்தருக்கு கரணனாக இருந்து, கேது ஒருத்தருக்கு ஜாதக ரீதியாக நன்மையை தரக்கூடிய பாவங்களில் இருந்தால் அவர்களுக்கு கேது மிகப்பெரிய வளர்ச்சியையும் தந்திருக்கிறார். ஆனால் அந்த வளர்ச்சியை அவங்களே எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க. இப்படி தான் நடக்குமே தவிர, நீங்கள் கேது தசையில் பிளான் பண்ணி நான் கேது தசையில் இந்த பிஸ்னஸ் ஆரம்பித்து இவ்வளோ பணம் போட்டு இதெல்லாம் பண்ண போகிறேன் அப்படின்னு பிளான் பண்ணி பண்ணிங்கன்னா சப்போர்ட் பண்ணாது. அப்போது பொத்தாம் பொதுவாக கேது தசை தீமையைத்தான் தரும் நம்ம முடிவு எடுத்துட முடியாது. பொத்தாம் பொதுவாக கேது தசை நன்மையைத்தான் தரும் நம்ம முடிவு எடுத்துட முடியாது. ஒவ்வொருத்தருடைய தனிப்பட்ட ஜாதகம் அதுதான் பேசும். உங்கள் ஜாதகத்தில் கேது எத்தகைய நிலையில் இருக்கிறார், அவர் எந்த பாவங்களில் இருக்கிறார், அவர் உங்களுக்கு எத்தகைய பலன்களை தரக்கூடியவராக இருக்கிறார் என்பது உங்களது சுய ஜாதகத்தை பொறுத்து தான் மாறுபடும் என்பதை மறக்கக்கூடாது. கேது தீமை செய்தவரும் இருக்கிறார்கள், கேது நன்மை செய்தவரும் இருக்கிறார்கள். ஆக உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகம் உங்கள் குடும்ப ஜாதகம்தான் உங்கள் வெற்றிக்கு வளர்ச்சி என்பதை புரிந்து கொள்ளுங்கள். பொதுவாக சொல்வோம் என்றால் கேது திசை ஒரு மனிதனுக்கு மிகப்பெரிய பக்குவத்தை, மாற்றத்தை, பொறுப்புகளை தரும். இவை முழுக்க முழுக்க பொதுவான தகவல். நன்றி.